ஓம் நமோ நாராயணாய நமக. பிராஜிஸ்னுர்போஜனம் போக்தா ஜகிஷ்ணுர்ஜகதா ஜகதாதிஜக அனகோ விஜயோதே ஜேதா விஸ்வயோனி புனர்வசுகு. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி ஐம்பத்தி ஓராவது திருநாமம் விஸ்வயோனிகி. அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாவை படைத்தவர். சொல்லும் முறை சொல்லும் முறை பார்த்தோங்கன்னா விஸ்வயோனயே நமக. இந்த விஸ்வயோனையே நமகத்தினுடைய நம் எம்பெருமானுடைய பெருமையும் அதனுடைய கதையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள் அல்லது பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டு கடலூரை அடுத்து உள்ள திரு திருவ ஹிந் ஹிந்திபுரத்தில் திருவந்திபுரத்தில்னு ஒன்று, அது அது கூகிலாம் போட்டிருப்பான். திருவனந்தபுரத்தில் வந்து வேதாந்த தேசிகன் வாழ்ந்த காலம். வேதாந்த தேசிகன்னா நமக்கு நிறைய பாதுகா சகஸ்ரம் இந்த மாதிரி நிறையா எழுதியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிறையா க நிறைய நூட்கள் எழுதியிருக்காரு. அந்த ஊரில் வந்து அவர் ஒரு வேத பாடசாலையில் தேவநாதன் என்ற சிறுவன் சிறுவன் வேதம் கற்று வந்தான். அதை அவன் அவனது ஆசிரியர்கள் எல் எவ்வளவோ ப எவ்வளவோ பயிற்சிகள் அளித்தும் வந்து தேவநாதனால் சரிவர வேதத்தை உச்சரிக்க முடியவில்லை. ஒரு நிலையில் வேதநாதா, பிரம்மா பிரம்மா உன்னை படைக்கும் போதே உன் தலையெழுத்தை சரியாக எழுதவில்லை, உனக்கு கல்வி அறி அறிவே உண்டாகாது என்று உன் வாயில் வேதமே வராது என்று அவர் உன் உன் தலையை எழுதிவிட்டார் தலையில் எழுதிவிட்டார். மேலும் அந்த தலையெழுத்தை மாற்றவாவது உன் யாராலும் முடியாது. அதனால் நீ இனிமேல் நாங்கள் எவ்வளவு பயிற்சிகள் அளித்தாலும் பயனே இல்லை என்று கூறி அவனை பாடசாலையிலிருந்து வெளியே ஏற்றிவிட்டார்கள் வெளியேறிவிட்டார்கள். உடனேயே அவன் அழுது கொண்டே திருவ திருவ திருவந்திபுரத்தில் வந்து ஔ அதாவது ஔஷதகிரி என்னும் மலைக்கு சென்றான். அந்த மலைக்கு மேல் திருமால் குதிரை முகத்துடன் லக்ஷ்மி அயகிரிவர் அயகிரிவராக கோயில் கொண்டுள்ளார். அந்த லக்ஷ்மி அயகிரிவர் சந்நிதியில் சந்நிதியில் உடைய பிரகாரத்தில் அமர்ந்து கொண்ட வந்து தேவநாதன் அழுது கொண்டிருந்தான். என் தலையெழுத்தை மாற்ற வழியே இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த வேதாந்த தேசிகன், குழந்தாய், ஏன் அழுகிறாய் என்று அவனிடம் கேட்டார். நடந்தவற்றையெல்லாம் சொன்னார் தேவநாதன். இவ்வளவுதானா? பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்ற வழியுள்ளது. உன்னை படைக்கும் போது பிரம்மா தலையெழுத்தை சரியாக எழுதவில்லை என்று நீ சொன்னாய் அல்லவா?
பிரம்மாவை படைத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நம் திருமால். அவருடைய அருள் இருந்தால் பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்றிவிடலாம் என்று அவனிடம் சொன்னார் தேசிங்கன். சிறுவன் முகத்தில் புன்னகை தவளத் தொடங்கியது. லக்ஷ்மி ஹயக்ரீவரை சன்னு ஹயக்ரீவர் சந்நிதிக்கு வந்து தேவநாதனை அழைத்துச் சென்றார் தேசிங்கன். உனக்கு கல்வி அறிவு உண்டாக வேண்டுமானால் ஹயக்ரீவரிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள் என்று அவனிடம் கூறினார். அவனும் இறைவனிடம் மனமுருகி வேண்டினான். ஹயக்ரீவரை பார்த்து தேசிங்கன் ஒரு ஸ்லோகத்தை சொன்னார். ஹயக்ரீவரை பார்த்து தேசிங்கன் யார்? அதான் நம்ம தேசிங்கன் வந்து ஒரு ஸ்லோகத்தை சொன்னார், வேதாந்த தேசிங்கன். அந்த தேச அந்த ஸ்லோகம் நமக்கு வேண்டாம். அதெல்லாம் இதனுடைய என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய பாத தூளியை தேவர்களும் தங்கள் தலையில் தாங்க தங்கள் தலையில் தாங்க நினைக்கிறார்களோ, யாருடைய பாத தூளி பிரம்மா எழுதிய தலையெழுத்தவே மாற்ற வல்லதாக இருக்கின்றதோ, அத்தகைய ஹயகிரிய பெருமாளின் பாதத்துளி எப்போதும் உன் தலையில் இருந்து பிரம்மா எழுதிய தலையெழுத்தையே மாற்றி அருளட்டும் என்று சொன்னாராம். அப்போது அர்ச்சகர் சிறுவனின் தலையில் ஹயகிரீவன் பாதுகையான ஜடாரியை வைத்தார். இப்போது நீ பாடசாலை செல் என்று சொன்னாராம் வேதாந்த தேசிங்கன். மலையிலிருந்து இறங்கி இறங்கி பாடசாலை அவன் சென்றவாறே அவனது குருமார்கள் அவனது முகத்தில் புதுப்பொலிவு தென்படுவதை கண்டார்கள். அவனை பாடசாலையிலிருந்து விரட்டிய அவர்களே மீண்டும் சேர்த்து கொண்டார்கள். மறுநாள் முதல் மிக சரியான ஸ்வரத்தோடு உச்சரிப்போடும் வேதம் சொல்லத் தொடங்கினான். வே யாரு? தேவநாதன். அவனது ஆற்றலை கண்டு அனைவரும் வியந்தார்கள். தலையெழுத்து சரியில்லை, தலையெழுத்து சரியில்லை என எல்லோரும் அச் அச்சிறுவனை பற்றி சொன்னார்கள். அப்போது அந்த தலையெழுத்து எப்படி மாறியது? ராமனின் பாதுகையில் உள்ள தூ தூளி பட்டவுடன் எப்படி அகலியின் தலையெழுத்து மாறியதோ, அதேபோல் ஹயகிரீவனுடைய பாதுகையை எப்போது சிறுவனது தலையில் பட்டதோ அப்போதே அவருடைய தலையெழுத்து மாறிவிட்டது. இவ்வாறு படைப்புகள் கடவுளான பிரம்மாவை படைத்தவராக, பிரம்மா தலையெழுத்தை மாற்றிய மாற்றி மாற்ற வல்லவராக இரு திருமால் திகழ்வதால் அவர் விஸ்வயோனி என்று அழைக்கப்படுகிறார். விஸ்வம் என்றால் உலகை படைத்த பிரம்மாவை குறிக்கிறது. அந்த பிரம்மாவிற்கு யோனியாக யோனியாக திருமால் விளங்குவதால் விஸ்வயோனி என்று சகஸ்ரநாமத்தில் நூற்றி ஐம்பத்தி ஓராவது திருநாமமாக அவரை துதிக்கிறது. விஸ்வயோனியே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் தலையெழுத்தை நல்ல விதத்தில் திருமால் மாற்றி அருளுகிறார். கரெக்டு. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹயகிரிவர்னால நான் எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் டென்த்து ப்ளஸ் டூலலாம் கொஞ்சம் படிப்பு மந்தமாக இருக்கும். ஏன்னா அந்த டீனேஜ் சமயத்தில் கொஞ்சம் வந்து படிப்பு மந்தமாகிற சமயத்தில் நம்ம வந்து நானும் இந்த ஹயக்ரீவருக்கு வந்து வியாழன் வியாழன்னு வேலக்காய் மாலை இருபத்தொன்னோ இல்லை இருபத்தொன்று ஹயக்ரீவன்றப்ப இருபத்தெட்டு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அப்படின்னு கோர்த்து நான் ஒம்பது வியாழன்லாம் போட்டிருப்பேன். பசங்களையும் கூட வந்தால் கூட்டிகிட்டு போவேன், இல்லாட்டி நானே போய் இதெல்லாம் விளக்கெல்லாம் போட்டு இந்த வேலக்காய் மாலை போட்டிருப்பேன். போட்டு போட்டு இருக்கிறேன் நிறையா. அந்த மாதிரி போட போட அவர்களுக்கு அவர்களுக்கு நல்லாவே படிப்பு நல்லாவே வரும். ஹயக்ரீவர் வந்து ஒரு சிறந்த கல்விக்குரியவர். அது மாதிரி வந்து சிவன் உள்ள ப சிவனுடைய இதில் பார்த்தோன்னா குரு பகவான் அவர் அவர் நமக்கு எல்லாமே ஒன்று தான். அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் ஒரு பெரிய பெரிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நமக்கு பெரிய பெருசு நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அது கட்டாயம் நடக்குமா. இது வந்து ஹயக்ரீவருக்கு வந்து நான் வந்து என் குழந்தைகளை வந்து எவ்வளவோ லோ மார்க் எடுத்தவங்கெல்லாம் ஐ வாங்கி இன்றைக்கி வந்து எவ்வளவோ வந்து ஏன்னா அந்த மந்த புத்தி வரும்போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நான் அதனால தான் என்னோடய ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கே நான் சொல்லுவேன், ஏம்மா இந்த மாதிரி நீ விளக்கு போடு செய், ஹயக்ரீவருக்கு செய் அப்படின்னு சொல்லுவேன். அவங்களும் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கான்சன்ட்ரேஷனோடு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தான் இந்த கதை எனக்கு பார்த்தோன்னே என்னோடய சின்ன ஒரு ஸ்டோரி, என்னுடைய மோட்டிவேஷன் சொல்லலான்னு உங்களுக்கு தோணுச்சு. ஓகேம்மா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. எப்போதுமே ஹயக்ரீவரை கும்பிடு அப்படின்னு சொன்னால் யாரும் கும்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி கதைகளை மூலம் நம்ம சொல்லும்போது அது கட்டாயம் மாறும். நம்ம நினைப்போம் அவன் தலையெழுத்து, அவனுக்கு எங்கே படிப்பு ஏறப்போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தலையெழுத்தையும் மாற்ற வல்லது நம்மளுடைய இறைசக்தி. அந்த இறைசக்தியை நம்பினவர்கள் இறைவன் கைவிடுவதில்லை. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.